சென்னையில் 13 வயது மகளுக்கு பாலியல் துன்புறுத்தல் அளித்த வழக்கில் தொடர்புடைய தந்தைக்கு ஆயுள் சிறை விதித்து சென்னை மாவட்ட போக்சோ நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. சென்னை தியாகராய நகர் பகுதியைச் சேர்ந்த 16 வயது சிறுவன் ஒருவர் தனது தந்தைக்கு எதிராக அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அதில் தனது 13 வயதான தங்கைக்கு 3 ஆண்டுகளாக தனது தந்தை பாலியல் துன்புறுத்தல் அளித்து வருவதாக தெரிவித்திருந்தார். அதன் அடிப்படையில் போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்த போலீசார் சம்பந்தப்பட்ட நபரை கைது செய்தனர். போதை ஸ்டாம்ப் கடத்தல் வழக்கில் 2 இளைஞர்களுக்கு தலா 12 ஆண்டுகள் கடுங்காவல் சிறை தண்டனை விதித்து சென்னை சிறப்பு நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. 2020ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் சென்னை கீழ்ப்பாக்கம் ஆம் சாலை அருகே போதைப் பொருள் தடுப்பு பிரிவினர் நடத்திய சோதனையில் சந்தேகத்திற்கு உரிய ஒருவரிடம் இருந்து 91 LSD எனப்படும் போதை ஸ்டாம்ப் பறிமுதல் செய்யப்பட்டது. சென்னையில் போதை பாக்கு விற்பனை செய்ததாக கடந்த 7 நாட்களில் 42 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கடந்த 24ஆம் தேதி முதல் 30ஆம் தேதி வரையிலான 7 நாட்களில் சென்னையில் தடை செய்யப்பட்ட புகையிலை பொருட்களை கடத்தி வருதல், பதுக்கி வைத்து விற்பனை செய்ததல் தொடர்பாக 40 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு 42 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்களிடமிருந்து 201 கிலோ குட்கா, போதைப்பாக்கு, 58 கிலோ மாவா, 80 வெளிநாட்டு சிகரெட் பாக்கெட்டுகள் ஆகியவை பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. மேலும் கடந்த 4 மாதங்களில் போதைப்பாக்கு விற்பனையில் தொடர்புடைய 285 கடைகளை போலீசார் பூட்டி சீல் வைத்துள்ளனர். அதேபோல தொடர்ச்சியாக போதைப்பாக்கு விற்பனையில் ஈடுபட்ட 22 பேர் குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழ் சிறையில் அடைக்கப்பட்டனர். தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட புகையிலை பொருட்கள் உட்பட சட்டவிரோத பொருட்களை கடத்தி வருபவர்கள் மற்றும் விற்பனை செய்பவர்கள் மீது சட்டப்படி கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று காவல் ஆணையர் சந்தீப் ராய் ரத்தோர் எச்சரித்துள்ளார். பேராசிரியை நிர்மலாதேவி யாருக்காக மாணவிகளை தவறாக வழிநடத்தினார், அந்த முக்கிய நபர் யார் என வெளிப்படுத்த வேண்டும் என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் இரா முத்தரசன் தெரிவித்துள்ளார். மேலும் கடந்த 10 ஆண்டுகளில் மத்திய அரசு மூலம் செய்த சாதனைகள், திட்டங்களை பட்டியலிட்டு பிரதமர் மோடி வாக்கு கேட்க முடியவில்லை. மாறாக மக்களிடம் பிரிவினையை பேசுகிறார். மோடி, பாஜக தலைவர்கள், RSS தலைவர்களும் சிறுபான்மையினரை வெளியேறுங்கள் என்றும் பாகிஸ்தான் செல்லுங்கள் என்றும் கூறுவது கண்டிக்கத்தக்கது என்றும், முதல் 2 கட்ட தேர்தலில் தோல்வி ஏற்படும் என்ற அச்சத்தாலும் தமிழகத்திற்கு 9 முறை வந்தும் பயனில்லை என்ற அதிருப்தியிலும் பிரதமர் தரம் தாழ்ந்து நடந்து கொள்கிறார் என்றும், அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை, CBI அமைப்புகள் மத்திய அரசின் கைப்பாவையாக செயல்படுகிறது என்றும் எதிர்க்கட்சிகளை பழிவாங்குவதாகவும் இரா முத்தரசன் பேசியுள்ளார்.
முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி தொடர்பான பாடம் 10ஆம் வகுப்பு தமிழ் பாடத்திட்டத்தில் சேர்க்கப்பட்டுள்ளது. மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி குறித்த தகவல்கள் பள்ளிக் கல்வி பாடப்புத்தகத்தில் சேர்க்கப்படும் என்று பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி சட்டப்பேரவையில் அறிவித்திருந்தார். அதன்படி கடந்த கல்வியாண்டில் 9ஆம் வகுப்பு தமிழ் பாட புத்தகத்தில் கருணாநிதி தொடர்பான தகவல்களை பள்ளிக்கல்வித்துறை சேர்த்திருந்தது. அதில் செம்மொழியான தமிழ்மொழி எனும் தலைப்பில் கருணாநிதி தமிழ்மொழிக்கு ஆற்றிய பங்களிப்பு குறித்த விவரங்கள் இடம்பெற்றிருந்தன. அதைத் தொடர்ந்து தற்போது 10ஆம் வகுப்பு தமிழ் புத்தகத்தில் கருணாநிதியின் சிறப்பு திறன்கள் பாடமாக சேர்க்கப்பட்டுள்ளது. வரும் கல்வியாண்டு, அதாவது 2024-25 ஆண்டு முதல் இது நடைமுறைக்கு வருகிறது. தமிழ் புத்தகத்தின் உரைநடை பகுதியில் பன்முக கலைஞர் என்ற தலைப்பில் அந்த பாடம் இடம்பெற்றுள்ளது. அதில் நாடகம், திரை, இதழியல், மொழி, பேச்சு உட்பட பல்வேறு துறைகளில் கருணாநிதி ஆற்றிய பங்களிப்புகள் குறிப்பிடப்பட்டுள்ளன. மொத்தம் 11 குறுந்தலைப்புகளில் அவரை பற்றிய தகவல் எடுத்து கூறப்பட்டுள்ளன. நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் மே மாதத்திலும் வெப்ப அலை வீசும். குறிப்பாக வட மாநிலங்கள் மற்றும் மத்திய பகுதிகளில் பகல் நேரங்களில் அதிக எண்ணிக்கையில் வெப்ப அலை வீச வாய்ப்புள்ளது என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. ஏப்ரல் மாதத்தில் கிழக்கு, வடகிழக்கு மற்றும் தமிழகம் உள்ளிட்ட தென் மாநிலங்களில் வழக்கத்திற்கு மாறாக வெப்ப அலை வீசிய நிலையில் தற்போது இந்த பாதிப்பு மே மாதமும் தொடர வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. கர்நாடகத்திடமிருந்து தமிழகத்திற்கு காவிரி நீரை பெற உச்சநீதிமன்றத்தை நாடுவோம் என்று மாநில நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் கூறியுள்ளார். தாய்லாந்தில் அங்கு வாழ்ந்த தமிழர்களின் நினைவை போற்றும் வகையில் அமைக்கப்பட்ட நடுக்கல் திறந்து வைக்கப்பட்டது. இதனை தமிழக போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர், மாநிலங்களவை திமுக உறுப்பினர் எம். அப்துல்லா ஆகியோர் நேரில் திறந்து வைத்தனர். சேலம் மாவட்டம் வாழப்பாடியில் தனியார் வங்கி ஊழியர்கள் கூலி தொழிலாளி ஒருவர் வாங்கிய கடன் தவணையை கட்டிவிட்டு மனைவியை கூட்டிச் செல்லுங்கள் என்று கூறி மனைவியை வங்கிக்கு கூட்டிச் சென்ற சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தனியார் வங்கியில் நேற்று இரவு 7:30 மணி வரை மனைவியை தங்க வைத்து கணவரிடம் பணத்தை வசூல் செய்திருப்பதும் தெரியவந்துள்ளது. விருதுநகர் மாவட்டம் காரியப்பட்டி அருகே கீழ உப்பிலி கூண்டு பகுதியில் உள்ள ஒரு கல்குவாரியில் வெடிபொருட்கள் வெடித்து சிதறியதில் 3 தொழிலாளர்கள் சம்பவ இடத்தில் உடல் சிதறி பலியான சம்பவத்தில் தற்போது கல்குவாரி உரிமையாளர் சேதுராமன் காவல் நிலையத்தில் சரணடைந்துள்ளார். நாமக்கல் பேருந்து நிலையம் எதிரே உணவகத்தில் சிக்கன் ரைஸ் சாப்பிட்ட பெண் உட்பட 2 பேருக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டதை அடுத்து சம்பந்தப்பட்ட உணவகத்திற்கு சீல் வைத்து ஆட்சியர் உமா நடவடிக்கை எடுத்துள்ளார். நாமக்கல் பேருந்து நிலையம் எதிரில் கருணாநிதி என்ற பெயரில் உணவகம் செயல்பட்டு வருகிறது. இந்த உணவகத்தை ஜீவானந்தம் என்பவர் நடத்தி வருகிறார்.